ஹாய் மக்களே, welcome to A to Z Chennai Real Estate. நாம இப்போ எங்கே வந்திருக்கோம், சூப்பரான வீடு பார்க்க வந்திருக்குங்க. இந்த வீடு எங்கே இருக்குன்னு பார்க்கறது முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்து லைக் பண்ணுங்க. இன்னைக்கு நிறைய சைட் விசிட்டுங்க, அதனால பகலில் என்னால் எடுக்க முடியல, கொஞ்சம் நைட்டில் தான் எடுக்கிறேன். கொஞ்சம் லைட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இந்த வீடு எங்கே இருக்குது அதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி நான் இந்த லேண்டோட ஏரியா வந்து பார்த்துலாம். இந்த லேண்ட் ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா நைன் ஃபிஃப்டி ஸ்கொயர் ஃபீட்டில் தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்டில் three bedroom one crore and five lakhs வருங்க. நல்ல ஒரு பிரம்மாண்டமான நல்ல ஒரு எலிவேஷன், உள்ள ஃபுல்லாக ஃபர்னிஷ் செமி ஃபர்னிஷ்ட் வீடு தாங்க பார்க்க வந்திருக்கோம். எல்லாமே எல்லா ஆப்ஷனும் உங்களுக்கு ஏற்ற மாதிரி பக்கத்தில் இருக்குங்க. லொக்கேஷன் பார்த்தலாம். லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா கிறிஷ் ஸ்கூல்லேருந்து ஜஸ்ட் ஒரு ஒன் கிலோமீட்டர், பல்லாவரம் டு குன்றத்தூர் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு ஒன் கிலோமீட்டரில் இந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. ஒரு gatedcommunity இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. வாங்க இந்த வீட்டுக்குள்ளே போயிட்டு நம்ம இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில் பார்க்கலாம். பண்ணுறது எல்லாமே டேரக்ட் ஒன்று ப்ராப்பர்ட்டி ப்ராப்பர்ட்டி தாங்க. எந்த வித ப்ரோக்கரேஜ் சார்ஜ் பண்ணுறது இல்லை, ஒரு ரூபா கூட எனக்கு ப்ரோக்கரேஜ் வேண்டாங்க. ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணிங்கன்னா டேரெக்டாக பில்டர் கான்டாக்ட் பண்ணிட்டு இந்த வீடை நீங்கள் வாங்கிக்கலாங்க. வாங்க இந்த வீட்டுக்குள்ளே போயிட்டு இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். நல்ல ஒரு பிரம்மாண்டமான எலிவேஷனுங்க, பார்க்கறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. உங்களுக்கு வந்து ஒரு சின்ன குட்டி மாளிகை மாதிரி இந்த வீடு இருக்குங்க. மெயின் டோரு நல்ல பெரிய கேட்டுங்க, ஒரு ஸ்கொயர் டியூப் ப்ராடில் நல்ல ஒரு பெரிய கேட்டு. உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான கார் பார்க்கிங் தாங்க. ஒரு இனோவா டைப் கார் நிறுத்தலாம், அந்த அளவுக்கு ஒரு ஸ்பேஷியஸான கார் பார்க்கிங். கார் பார்க்கிங் பார்க்கறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. எலிவேஷன் டைல்ஸு நல்லா அழகான டைல்ஸ் கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து இபியை கவர் பண்ணியிருக்காங்க. மேலே எல்இடி ஸ்பாட்லைட் போட்டு ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. இந்த சைடில் ஒரு த்ரீ ஃபீட்டுக்கு செட் பேக் கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் ஈஸ்ட்டை பார்த்த மாதிரி உங்களுக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்க. நார்த் ஈஸ்ட் கார்னரில் மெயின் கேட்டுக்கு அதுக்கு ஒரு சேஃப்டி கேட் கொடுத்துருக்காங்க. ஒரு ஃபர்ஸ்ட் குவாலிட்டி டீக்கில் உங்களுக்கு வந்து டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ எலிகண்ட்டாக இருக்குது பாருங்க. உள்ளே வந்தீங்கன்னா ஆஸ் பர் வாஸ்து இங்கே வந்து உங்களுக்கு பூஜை ரூம் கொடுத்துருக்காங்க, மேலே கபோர்ட் கொடுத்துருக்காங்க, கீழே லாஃப்ட்டும் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஹால் தாங்க. ஹாலில் டிவி யூனிட், நல்ல பெரிய டிவி யூனிட் பண்ணியிருக்காங்க. இந்த சைடில் கபோர்டு, மேலே எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு ஃபால் சீலிங் நல்ல ஒரு சூப்பரான ஒரு இதில் பண்ணியிருக்காங்க. இந்த சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்க கூட உங்களுக்கு வந்து கிச்சன் கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. நல்ல ஒரு சூப்பரான ஒரு டிசைன், ஒரு செப்பரேட்டர் நல்லா அழகாகவே இருக்குங்க. வாங்க உள்ள வந்து கிச்சனை பார்த்துங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. கிச்சன் வந்து நல்ல ஒரு கல்யாணத்துக்கே சமைக்கலாம் அந்த அளவுக்கு ஒரு ஸ்பேஷியஸான கிச்சன் வந்து ஃபுல்லாகவே வந்து மாடலர் கிச்சன் பண்ணியிருக்காங்க. எல் டைப்ல கவுண்டர் டாப்பு, உங்களுக்கு வந்து ஸ்பைஸ் ரேக்கு எல்லாமே பண்ணி கொடுத்துருக்காங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே வந்து பக்காவாக ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமாகவும் அழகாகவும் இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்க காமன் பெட்ரூம். பெட்ரூமோட டோர் நல்லா அழகாகவே இருக்குங்க. நல்ல ஒரு டபுள் கலர் ஷேடில் ஒரு பதினொன்றுக்கு ஒரு பதினாறுன்ற சைஸில் இந்த பெட்ரூம். இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு பல்பு கூட நீங்கள் வாங்க தேவையில்லைங்க, எல்லாமே ஃபுல்லாக ஃபிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட் எல்லாமே அழகாக கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. அட்டாச் டாய்லெட் இருக்கு. டாய்லெட்டை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சுக்கு ஏழுன்ற சைஸில் உங்களுக்கு ரெஸ்ட் ரூமும் வித் பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங்கில் சூப்பராகவே இருக்குங்க. பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியமாக இருக்குங்க.
இது வந்து ஸ்டெப்ஸ் ஸ்டெப்ஸ் வந்து மாடிக்கு போகிறதுக்கு நல்லா அழகான ஒரு எஸ்எஸ்ல ரெயிலிங் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே கிரானைட்ல சூப்பராகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியமாகவும் அழகாகவும் இருக்குங்க. மேலே வந்தீங்கன்னா மேலே ஒரு குட்டி ஹால் மாதிரியும் உங்களுக்கு வந்து ஒரு செட்டப் கொடுத்துருக்காங்க. எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்க இந்த ஹாலு. டபுள் கலர் ஷேடில் ஒரு பத்துக்கு பன்னெண்டுன்ற சைஸில் இருக்குங்க. இங்கே வாஷிங் மிஷின் ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. பார்க்கறது நல்லா இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூம். இதுவும் வந்து அழகான ஒரு ப்ரெஸ் டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்லா ப்ரீமியமாக இருக்கு. உள்ள வந்தீங்கன்னா டபுள் கலர் ஷேடில் உங்களுக்கு வந்து ஷெல்ஃபு, லாஃப்ட்டு, மேலே லைட்டு எல்லாமே பக்காவாக ஃபிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அட்டாச் டாய்லெட் இருக்கு. அதுவும் எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. டாய்லெட்டோட டோரும் நல்லா அழகான ப்ரெஸ் டோர் தான். நல்லா ஒரு சீலிங் வரைக்குமே டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு எவ்வளோ ஒரு சூப்பராகவும் இருக்கு பாருங்க. நல்லா அழகாகவும் இருக்குங்க. ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் அழகாக பண்ணி கொடுத்துருவாங்க. இது இந்த வீட்டோட தேர்ட் அண்ட் ஃபைனல் பெட்ரூம். நல்ல ஒரு அழகான ப்ரெஸ் டூ டோர் தான். உள்ள வந்தீங்கன்னா எவ்வளோ பெருசாக இருக்கு பாருங்க. ஹால் மாதிரி இருக்கு இந்த பெட்ரூம். பெட்ரூமோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பதிமூன்றைக்கு ஒரு பதினாறுன்ற சைஸ்ல ஷெல்ஃபு, லாஃப்ட்டு, மேலே எல்இடி ஸ்பாட்லைட் போட்டு நல்லா அழகாக ஃபால் சீலிங் சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமாக இருக்கு. ரெஸ்ட் ரூமு ரொம்ப அழகாகவே உங்களுக்கு வந்து எட்டுக்கு ஒம்போதுன்ற சைஸில் rest room with branded Parryware fitting அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து உங்களுக்கு வந்து கபோர்டு பால்கனி பண்ணியிருக்காங்க. பால்கனி நல்லா அழகாக இருக்குங்க. பாருங்க, பேக்ரவுண்டில் நீங்கள் பார்க்குறீங்க ஹைவே. இந்த ஹைவேலேருந்து ரொம்ப நியர்பைல இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்து எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஸ்கிப் பண்ணிட்டீங்கன்னா நான் சொல்கிற தகவல் தெரிய வராதுங்க. Coming July twelfth and thirteenth ஒரு சூப்பரான எக்ஸ்போ நடக்குதுங்க. அதில் டாப் கிளாஸ் ஒரு ஃபிஃப்டி பில்டர்ஸ் கிட்டத்தட்ட ஒரு த்ரீ ஹண்ட்ரட் ப்ராஜெக்ட்ஸை ஷோகேஸ் பண்ணுறாங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பல்லாவரம் ரேடியல் ரோடு அருள்முருகன் டவர்ஸில் நடக்குதுங்க. Twelfth and thirty entry free தான். உங்களோட கனவு இல்லம் நினைவாக என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். இதே போன்ற ஒரு அழகான வீடியோவில் அடுத்து உங்களுக்கு சந்திக்கிறேன். டாடா, சி you, bye.